திருப்பதி லட்டு பிரசாதத்தில் மாட்டுக் கொழுப்பு கலந்த விவகாரம் எதிரொலியாக அரசியல் கட்சிகள் போராட்டம் நடத்தலாம் என்ற சந்தேகத்தில் திருப்பதியில் பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் கடந்த ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையில் ஆட்சியில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வழங்கப்படும் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்கு கொழுப்பு சேர்க்கப்பட்டிருப்பது என தற்பொழுதைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டினார். ஆய்விலும் இது உறுதி செய்யப்பட்டது. திருப்பதி லட்டு விவகாரத்தை தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள் அதிக அளவில் திருப்பதிக்கு தரிசனம் செய்ய வருகை தருவதால் பாதுகாப்பு கருதி மாவட்டம் முழுவதும் காவல் சட்டப்பிரிவு 30 அக்டோபர் 24ஆம் தேதி வரை அமுல்படுத்தி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுப்பராயுடு உத்தரவிட்டார். இந்த சட்டத்தின் மூலம் போலீசாரின் அனுமதி பெறாமல் பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடையை மீறி பேரணி, பொதுக்கூட்டம் நடத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல் கண்காணிப்பாளர் சுப்பாரா ராயுடு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.